ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். ஈரான் பூமிக்குள் பதுங்கும் புலி, இன்று உலகமே அஞ்சும் ஒரு நாமம் ஈரான். நீங்கள் மிசைலை பார்த்திருப்பீர்கள், ஆனால் அது லான்ச் பண்ணுகின்ற கையை பார்த்திருக்கின்றீர்களா? ஈரான் இரட்டை இராணுவம் வைத்திருக்கின்ற ஒரு நாடு. ஒன்று ஆர்டிஸ், இரண்டாவது IRGC. இந்த ஆர்டிஸ் என்பது ட்ரெடிஷனல் ஆர்மி, IRGC என்பது இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் குரூப்ஸ் ஆகும். இந்த IRGC தான் கிரவுண்ட் ஃபோர்ஸஸ். இது ஒரு தனிப்பிரிவாக ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுவே இருட்டில் இயங்கும் ஒரு மர்ம இராணுவமாகும். உண்மையை கூற வேண்டுமென்றால் இது ஒரு மிலிட்டரி அல்ல, ஒரு ஐடியாலஜி. அதீதமான அன்புக்குட்படுத்தப்பட்ட ஃபென்டாஷியல் டெடிகேஷனில் இயங்கும் இது மரணத்துக்கு பயப்படாத போராளிகள் அமைப்பை கொண்டது. ஈரானின் மிகப்பெரிய பலம் என்று சொன்னால் அது த அண்டர் கிரவுண்ட் மான்ஸ்டர் ஆகும். சேட்டலைட்டில் பார்த்தால் வெறுமனே அது ஒரு மண் மேடு, இல்லை என்றால் ஒரு மலை மேடு. ஆனால் அந்த மண்ணுக்கு கீழே, அந்த மலைகளுக்கு உள்ளே சில இடங்களில் 40 தொடக்கம் 50 மீட்டர்களுக்கு கீழே அந்த சுரங்கங்கள் இருப்பதாக இராணுவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிகளில் missile launchers, drone stations, ammunition storage, ground troops, hideouts ஆகியன இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மிசைல் சிட்டி என்பது ஒன்றும் சினிமா அல்ல. ஈரானின் ஒபிஷியல் வீடியோக்களில் கூட அண்டர் கிரவுண்ட் லான்ச்சஸ் சிஸ்டத்தை நாங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அண்மை காலங்களில் இது ஒரு ப்ராக்ஸி போர் என்றே கூற வேண்டும். அதாவது நிழலில் நடக்கும் ஒரு நிஜ போர். ஈரானுடைய உண்மையான பலம் என்னவென்று சொன்னால் வெளிநாடுகளில் போர் செய்யும் திறன். குறிப்பாக லெபனானில் ஹிஸ்புல்லா, ஈரானை பொறுத்தவரை PMF, சிரியாவில் IRGC, ஏமனில் கூத்திகள். இந்த அமைப்புகளெல்லாம் ஒரு வகையில் ஈரானின் மறைமுக கரங்கள் என்றே கூறலாம். அதாவது ப்ராக்ஸி ஃபோர்ஸஸ், இல்லைன்னு சொன்னால் ஸ்லீப்பர்ஸ் ஆர்மிஸ். ஈரானின் எதிரி நாடுகளுக்குள்ளே தன் முற்றுகைகளை இறுக்குவதற்காக ஈரான் வைத்திருக்கின்ற ஒரு வகையான இராணுவ உத்திதான் இந்த குரூப்ஸ். பொதுமக்கள் என்ற பெயரில் இருக்கின்ற மறைமுக புலிகள் இவர்கள். இயல்பாக வேலை செய்யும் பொதுமக்கள், ஆனால் ஒரு கிளிக்கில் மிலிட்டரி ஃபைட்டராக மாறுகின்றார்கள். Basij என்பது ஒரு பரந்த சிவிலியன் மிலிட்டரி ஹைபிரிட் ஃபோர்ஸஸ் ஆகும். பெரும்பாலும் இது ரிலீஜியஸாக டிரைவ் ஆகிறது.
ஈரானை பொறுத்தவரை ஈரானுடைய அண்டை நாடுகள், ஈரானுடைய எதிரி நாடுகள் ஈரானிடம் மாடர்ன் டேங்க்ஸ் இல்லை என்று நிம்மதியாக இருக்க முடியாது.
கையில் ஒருபோதும் இவர்களிடம் துப்பாக்கிகள் இருப்பதில்லை. ஆனால் மனத்தில் இவர்களிடம் எந்தவிதமான பயமும் இல்லை. இதுதான் மிகவும் ஆபத்தானது.
ஏனென்றால் அவர்களிடம் டாக்டிக்ஸ் மாடர்ன் இருக்கின்றது.
ஈரானிடம் சுல்பிகர் MBTS இருக்கிறது, அதாவது ஈரான்ஸ் இண்டிஜீனியஸ் டேங்க். அதே போல் அம்புஸ் யூனிட்ஸ் இருக்கிறது, கிட் கைட்ஸ் கொரில்லா ஃபார்மேஷன் இருக்கிறது ஈரானிடம். அதே நேரம் எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் ரெசார்ட்டிலும் மலைக்கு நடுவிலும் மொபைல் டேங்க் பெட்டாலியன்ஸ் இருக்கிறது. டெசார்ட், மலை, காடுகள் எல்லாவற்றையும் ஈரான் அட்வான்டேஜாக கன்வெர்ட் பண்ணி வைத்திருக்கின்றது. இந்த கன்வெர்ட் தான் எதிரிகளை மென்டல் ப்ரெஷருக்கு உட்படுத்தும் ஒரு வகையான போரியல் உத்தி என்று கூறலாம். ஈரானிடமிருந்து வெளிவருகின்ற சில வீடியோக்கள், ரெய்னிங் கிளிப்ஸ்கள், சேட்டலைட் ஃபுட்டேஜுகள் ஒட்டுமொத்தமாக உலகிற்கு பெரும் பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவையெல்லாம் உலகத்திற்கு சொல்லப்படுகின்ற ஒரு வகையான மெசேஜ் போர் என்றே கூற வேண்டும். ஈரானை யாராவது தாக்கினால் பூமியில் எங்கிருந்தாலும் நாங்கள் அவர்களை எந்த வேளையிலும் எந்த இடத்திலிருந்தும் தாக்குவோம் என்பதற்கான ஒரு வகையான சமிக்கைதான் இவ்வாறு அடிக்கடி வெளிவருகின்ற வீடியோக்களும் செய்திகளும். ஒரு வகையான செய்தி சொல்லப்படுகின்றது, நீங்கள் மேலே பாருங்கள், ஆனால் பாதிப்பு பூமிக்கு கீழிருந்து தான் வரும் என்பது போலத்தான் ஈரானுடைய செயற்பாடுகளும் அதனுடைய கட்டமைப்பும் அமைந்திருக்கின்றது. ஒரு நொடியில் ஒரு முழு இராணுவம் பூமியிலிருந்து புழுதி போல கிளம்பி வரும். அந்த இராணுவத்தின் வல்லன்மை என்ன என்பதனை காலம்தான் தீர்மானிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி.